யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே அறுபத்தி நான்காவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த அறுபத்தி மூன்று கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து ஒரு செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். மேலும் ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி, நாளாந்த இறைவார்த்தை சிந்தனை போன்ற ஆன்மீக நிகழ்வுகளை ஒளிபரப்புகின்றோம். இந்த நிகழ்வுகளினூடாக வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை பலப்படுத்தவும் இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும் இந்நிகழ்ச்சிகள் பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் காலத்துக்கு காலம் எமது யாழ் மறை மாவட்டத்திலே பணியாற்றுகின்ற பலரை அழைத்து அவர்களுடைய சமூக பணிகளையும் ஆன்மீக பணிகளையும் கருத்துக்களம் நிகழ்வினூடாக உங்களுக்கு அறிய தருகின்றோம். நாம் ஒளிபரப்புகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும் பொதுவாக நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இரண்டு கேள்விகளுமாக மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் எமக்கு அனுப்புவதனூடாக எங்களுக்கு நீங்கள் உதவி செய்கின்றீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். முதலில் கடந்த வினாவிடை அறுபத்தி ரெண்டிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் நூலகம் எரியூட்டப்பட்ட எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு. நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு. இரண்டாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் நூலகம் எரியூட்டப்பட்ட நிகழ்வை அறிந்து மாரடைப்பால் மரணமடைந்த அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை சிங்கராயர் டேவிட். அருட்தந்தை சிங்கராயர் டேவிட். மூன்றாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கற்றல் செயற்பாடு இளைய தலைமுறைக்கு எவற்றை கடத்திச் செல்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அறிவையும் ஆன்மீகத்தையும். அறிவையும் ஆன்மீகத்தையும். நான்காவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சை முடிவுகளில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் எத்தனை மாணவர்கள் மூன்று ஏ சித்திகளை பெற்றனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஒன்பது மாணவர்கள். ஒன்பது மாணவர்கள். ஐந்தாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற இரத்த தான முகாம் யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அன்னை திரேசா சமூக சேவை குழு. அன்னை திரேசா சமூக சேவை குழு. ஆறாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித யாகப்பர் ஆலய முன்பள்ளி சிறுவர் பூங்கா திறப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை சூசை டேமியன். ஏழாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொது நிலையினர் கழக வருடாந்த மாநாட்டில் கௌரவிக்கப்பட்ட பொதுநிலையினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புதுக்குடியிருப்பு பங்கைச் சேர்ந்த திரு மரியான் சூசைமுத்து. புதுக்குடியிருப்பு பங்கைச் சேர்ந்த திரு மரியான் சூசைமுத்து. எட்டாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு பங்கில் எத்தனை மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனம் பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை எழுபத்தி மூன்று மாணவர்கள். எழுபத்தி மூன்று மாணவர்கள். ஒன்பதாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செம்பியன்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். பத்தாவது கேள்வி, ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் உயிர்த்தெழுதல் இல்லை என்ற கொள்கையுடையவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சதுசேயர். சதுசேயர். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித அந்தோனியாரின் புனித பண்டம் எது? இதற்குரிய சரியான விடை அவரது அழியாத நாக்கு. அவரது அழியாத நாக்கு. பொதுக்கேள்வி இரண்டு, புனித அந்தோனியாருக்கு திருமுழுக்கின் போது சூட்டப்பட்ட பெயர் என்ன? இதற்குரிய சரியான விடை ஃபெர்டினண்ட். ஃபெர்டினண்ட். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
ரொபர்ட் போல் ரொக்சிகா, பருத்தித்துறை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. ரொபர்ட் போல் ரொக்சிகா, பருத்தித்துறை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. தொடர்ந்து கேள்வி பதில் அறுபத்தி நாலுக்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தான் எந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தான் எந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எது இன்றி நாம் இயேசுவை பின்பற்ற முடியாது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எது இன்றி நாம் இயேசுவை பின்பற்ற முடியாது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எதிர்க்கட்சி தலைவர் திரு சஜித் பிரேமதாசா மற்றும் குரு முதல்வர் தலைமையிலான குருக்களுக்கான சந்திப்பு எப்போது நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எதிர்க்கட்சி தலைவர் திரு சஜித் பிரேமதாசா மற்றும் குரு முதல்வர் தலைமையிலான குருக்களுக்கான சந்திப்பு எப்போது நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் திரு அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ் மறைமாவட்ட குருக்கள் துறவிகளை எங்கு சந்தித்தார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் திரு அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ் மறைமாவட்ட குருக்கள் துறவிகளை எங்கு சந்தித்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மண்டைதீவு கடற்பரப்பில் இடம்பெற்ற குருநகர் மீனவர்களின் படுகொலை எப்போது நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மண்டைதீவு கடற்பரப்பில் இடம்பெற்ற குருநகர் மீனவர்களின் படுகொலை எப்போது நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற ஆசிரியர் மாணவர்களுக்கான உளவியல் கருத்தமர்வு யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது?
மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற ஆசிரியர் மாணவர்களுக்கான உளவியல் கருத்தமர்வு யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தவக்கால பக்தி இசைகளை உலக மரபுரிமைகளாக அமுல்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தவக்கால பக்தி இசைகளை உலக மரபுரிமைகளாக அமுல்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கட்டைக்காட்டு பங்கில் புதிதாக நியமிக்கப்பட்ட நற்கருணை பணியாளர்கள் இருவரும் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கட்டைக்காட்டு பங்கில் புதிதாக நியமிக்கப்பட்ட நற்கருணை பணியாளர்கள் இருவரும் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்கலைக்கழக அனுமதி விண்ணப்பம் நிரப்புதல் தொடர்பான தெளிவூட்டல் கருத்தமர்வில் வளவாளராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்கலைக்கழக அனுமதி விண்ணப்பம் நிரப்புதல் தொடர்பான தெளிவூட்டல் கருத்தமர்வில் வளவாளராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இந்நாட்களில் இயேசுவின் எந்த வார்த்தைகள் நமக்கு தரப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இந்நாட்களில் இயேசுவின் எந்த வார்த்தைகள் நமக்கு தரப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொது கேள்விகள். முதலாவது பொது கேள்வி, மருத்துவராக கருதப்படும் நற்செய்தியாளர் யார்? மீண்டும் ஒரு முறை, மருத்துவராக கருதப்படும் நற்செய்தியாளர் யார்? இரண்டாவது பொது கேள்வி, தூய ஆவியாரின் வருகைக்கு பின் புனித பேதுரு செய்த அரும் செயல் என்ன? மீண்டும் ஒரு முறை, தூய ஆவியாரின் வருகைக்கு பின் புனித பேதுரு செய்த அரும் செயல் என்ன? இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது.
கடந்த காலங்களிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்தும் நீங்கள் வழங்கும் ஆதரவு எமது யாழ் மறையலை தொலைக்காட்சி வெற்றி பாதையிலே நடைபோட பக்கபலமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.